கண்ணா.
என் பேர் கார்த்திகேயன். ராயவேலூர்லேருந்து ஆண்டவர் chekku போய் வாங்கியிருந்தோம் ஈரோடுலேருந்து. ஏற்கனவே வந்து ஆண்டவர் chekku ஓட்டின்னு இருந்தோம். அது மாற்றிட்டு இப்போது புதுசாக வாங்கி போட்டிருக்கிறோம். நல்லபடியாக ஒரு எட்டு கிலோ தேங்காய் அரைச்சோம். இப்போ ரெண்டாவது வேர்க்கடலை போட்டு அரைக்க போகிறோம்.
வணக்கம். இப்போ நம்ம ஆண்டவர் லேத் ஒர்க்ஸ்ல இருந்து ராயவேலூர் ஊரை சேர்ந்த கார்த்திகேயன் எடுத்துட்டு போன மேஜர் மிஷினரி பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இவங்க எடுத்திருக்க model ten H P three phase line கனெக்ஷன்ல run பண்ற மாதிரி வருங்க. இந்த மாடல்ல பேஜுக்கு நீங்க எள்ளு கடலையா இருந்துச்சுன்னா பன்னெண்டு கிலோவும், தேங்காவா இருந்துச்சுன்னா பதினஞ்சு கிலோவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இருபது நிமிஷத்துலேயே ஆயில் அவுட்புட் கொடுத்துரும். ஒரு மணி நேரத்துக்கு நீங்க முப்பத்தாறு கிலோல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் அரைச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மிஷின் நீங்க ஒரு எட்டு மணி நேரம் ரன் பண்ணாலே உங்களுக்கு ஒரு நூத்தி இருபது லிட்டர் வரைக்கும் ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணி தரும். ஸோ அதனால நீங்க கூலி அரைவைக்க கொண்டு வரவங்களுக்கும் அரைச்சு கொடுத்துக்கலாம். அதே சமயத்துல நீங்க உங்க பிராண்ட் நீங்க ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணியும் நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கஸ்டமரான கார்த்திகேயன் ஆல்ரெடி நம்ம கிட்ட இதே மாடல்ல எம்எஸ் மாடல் எடுத்துட்டு போயிருந்தாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்ற ஐடியால அதே மிஷின்ல எஸ்எஸ் டைப் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு இது போல புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம ஆண்டவர் லேத் ஒர்க்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. இது போல ஆயில் மில் செட்டப்க்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம ஆண்டவர் லேத் ஒர்க்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.